வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி இல்லை, விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த பெரிய கட்சிகள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீப காலமாகவே காங்கிரஸ் தவெக கூட்டணி பேச்சுக்கள் வலுவாகவே எழுந்தது. ஆனால் தற்பொழுது கூட்டணி இல்லை என்று ஒரு அதிர்ச்சியை விஜய்க்கு கொடுத்திருக்கிறார்கள் அந்த கட்சியினர்கள். அதாவது தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் கூட்டணி பற்றி திமுகவுடன் மட்டுமே பேசி வருவதாக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தெரிவித்துள்ளார். தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படும் தகவல் வெறும் வதந்தி என்றும் தெளிவுபடுத்திய அவர், தொகுதி பங்கீடு விரைவில் முடிவாகும் என்றும் கூறியுள்ளார். இதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகியுள்ளது என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் எழுந்துள்ளது. இன்னொரு பக்கம் பெரும் விதத்தில் அதாவது தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் தமிழகத்திற்கு அடுத்தடுத்து வர உள்ளனர். இந்த நிலையில் ஜனவரி 4வது வாரத்தில் ராகுல் காந்தி தமிழகம் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 100 நாட்கள் வேலை திட்டம் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டத்தில் ராகுல் காந்தி பங்கேற்பார் என கூறப்படுகிறது. மூத்த நிர்வாகிகள் உடனும் ஆலோசனை நடத்துவார்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இவரும் ஒரு பக்கம் திமுகவுடன் சீட்டுக்கள் ஒத்து போகாத நிலைமையில் தற்பொழுது தவெகவுடன் நேரடியாக இவர் கூட்டணி அமைப்பார் என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஜோதிமணி மற்றும் அதனைத் தொடர்ந்த ஒரு சில முக்கிய புள்ளிகள் எல்லாம் தவெகவுடன் கூட்டணி செல்லலாம் என்று கருத்துக்களை பிரதிபலிக்கும் நிலைமையில் தற்பொழுது ஒரு சில நிர்வாகிகள் வேண்டாம் என்ற முழக்கத்தையும் முன்வைத்திருந்தார்கள். ஏனென்றால் தொடர்ந்து தோல்விகளை காங்கிரஸ் அவர்கள் 2025இல் தழுவி வரும் நிலைமையில் விஜயுடன் சேர்ந்தால் வெற்றியை பெறலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் காங்கிரஸ் நிர்வாகிகள். அதற்கு காங்கிரஸ் மேலிடம் என்ன ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து செயல்பட போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும் மக்களே. மேலும் தற்பொழுது பாமகவும் தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலைமையில் பாமகவும் விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது 2026 தேர்தலையொட்டி கூட்டணியை மேலும் வலுப்படுத்த திமுக தலைமை முடிவெடுத்துள்ளதாம். இதற்காக ராமதாஸ் தரப்பு பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் 7 தொகுதிகள் ஒதுக்க திமுக முன்வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக பாமக இடம்பெறும் கூட்டணியில் விசிக இடம்பெறாது என திருமாவளவன் கூறியிருந்தார். எனினும் போட்டி கடுமையாக இருப்பதால் திருமா பொறுமை பொறுமை காக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் பெரும் விதத்தில் ஒரு சிக்கல் நடந்தால் இது விஜய்க்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் பெரிய கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு வர என்று சொல்லி கடைசி நேரத்தில் வராமல் இந்த மாதிரி அதிர்ச்சிகளை கொடுக்கிறாரே என்ற ஒரு ஐயங்களும் விஜய்க்கு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.